ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் கணவன் மனைவிக்குள்ளே சண்டைகள் வந்தால் அதை வெளியே சொல்லலாமா வேண்டாமா அப்படின்றதாங்க. லேடிஸ்ங்க நிறைய பேர் சண்டை வந்துட்டாலே ஒன்று நம்ம ரொம்ப பிடிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா அம்மா. அம்மா கிட்ட தாங்க எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணுவோம். பட் அம்மா இல்லாத பட்சத்தில் நம்ம யார்கிட்ட ஷேர் பண்ணுவோன்னா, நம்மளுக்குன்னு ஒரு பர்சன், ரொம்ப பிடிச்ச பர்சன் யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த பர்சன் கிட்ட சொல்லுவோம். அது ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை அண்ணியாக இருக்கலாம், இல்லை தங்கச்சியாக இருக்கலாம், இல்லை அக்காவாக இருக்கலாம், இல்லை வேறு யாராவது ரிலேஷனாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டாக இருக்கலாம். எப்படி வேணாலும் உங்களுடைய ஆப்ஷன்ஸாக அது உங்களுக்கு தான் தெரியும். பட்டு எனக்கும் ஒரு பெஸ்ட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். அந்த மாதிரி தாங்க. பட் ஆனால் வந்து நம்ம அதை சொல்கிறது சரியா தப்பான்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் யோசித்து நம்ம வந்து சொல்லணுங்க. ஏன்னா நம்மளுடைய உண்மையை நம்மளாலேயே கண்ட்ரோல் பண்ணி வைக்க முடியலன்னா அடுத்தவங்க அந்த உண்மையை வைப்பாங்களான்றது ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு நம்ம ஷேர் பண்ணணும். நம்ம கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வராத வீடு எதுவுமே கிடையாதுங்க. கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக சண்டைகள் வரும். சண்டை உள்ள இடத்துல தான் அன்பு காதல்லாம் அதிகமாக நிரம்பி இருக்கும்னு நான் போன பதிவில் கூட போட்டிருந்தேன். பட்டு சண்டை இருக்கணும், ஆனால் அதே அளவு அதை நீடித்து போக விடக்கூடாது. அப்போதைக்கு அப்பயே ப்ராப்ளம் சால்வ் பண்ணி நம்ம பேச ஆரம்பிச்சிடணுங்க. கணவன் மனைவினா ஒரே உடல் ஒரே உயிர் சேர்ந்த ஒரு கலவை தான். அப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம விட்டு கொடுக்கறனால ஒன்றும் தோற்று போக போகிறதில்ல. ஸோ தோற்று அப்படி நம்ம வந்து சண்டை போட்டுட்டு இருக்கோம், நம்ம கொஞ்சம் நேரமாவது ரிலாக்ஸாக இருப்போம், யார்கிட்டயாவது சொல்லுவோம் அப்படின்னு ஃபீலிங்ஸ் ரொம்ப உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஃபீலிங்ஸ் இருந்ததுன்னா நம்ம ஷேர் பண்ணலாம். பட் அது எப்படி ஷேர் பண்ணால், ஒன்று உங்களுக்கு பிடிச்ச கடவுள், அது எந்த மதத்தினராவது இருக்கலாம், நீங்கள் அந்த கடவுள்கிட்ட ஷேர் பண்ணலாம். அவங்கக்கிட்ட சொல்லி அழுறனால கண்டிப்பாக நம்மளுடைய கவலைகள், நம்மளுடைய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே வெளியே போய் பாசிட்டிவ் வைப் நம்ம உடம்புக்குள்ளே ஃபுல்லாக ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு நல்லது எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் நம்மளுக்குள்ளே வந்து நம்மளே சமாதானப்படுத்திப்போம். ஒன்று அது செய்யணும் ஃபஸ்ட் அண்ட் ஃபால். செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பர்சன், நான் சொன்ன மாதிரி அது யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்கக்கிட்ட உங்களுடைய உண்மையை சொல்கிறீங்கன்னா, உங்களுடைய பர்சனல் லைஃப்பை சார்ந்த எந்த உண்மையாக இருந்தாலும் சொல்லணுன்னா அவங்க நீங்கள் சொல்கிற உண்மையை கண்டிப்பாக பாதுகாத்து வச்சுப்பாங்களா, இல்லை நம்ம சொல்கிற அந்த உண்மையால் அவங்க சந்தோஷமாக கொண்டாடுவாங்களா அப்படின்றத நீங்கள் நினைக்கணும். அதாவது நம்மளுக்காக அட்வைஸ் பண்ணி நம்மளை ஃபீல் பண்ணாத ஆறுதல் சொல்லக்கூடிய பர்சனாக இருந்தால் ஓகே. சில பேர் என்ன செய்வாங்க, நம்ம எதிர்க்க ஆறுதல் சொல்லுவாங்க, நம்ம எதிர்க்க ஃபீல் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. பட் பின்னாடி என்னென்னா அவங்களுக்குள்ள எப்படா சண்டை வரும்னு எதிர்பார்த்துருப்பாங்க. சண்டை வந்ததும் அவங்களுக்குள்ள ஒரு குதூகலம் கொண்டாட்டம் இருக்கும். இது போல் நிறைய பேர் இருக்காங்க உலகத்தில். அதனால் உங்களுடைய கவலை கண்ணீர் யார்கிட்ட சொல்லணுமோ அவங்கக்கிட்ட மட்டும் நீங்கள் அதுக்குன்னு ஒரு பர்சனை செலக்ட் பண்ணி வச்சு சொல்லுங்கள். சொல்லாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. பட் சொல்லணும்னு தோணுச்சுன்னா பெண்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தோணுச்சுன்னா அப்படி நீங்கள் சொல்லலாம்.
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பர்சனல் எந்த நம்ம அடுத்தது என்ன செய்ய போகிறோன்றது யாருக்குமே தெரியக்கூடாதுங்க. அதாவது நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில் என்ன நடந்தாலும், கஷ்டம் இருந்தாலும், துக்கம் இருந்தாலும், இன்பம் இருந்தாலும், சந்தோஷம் இருந்தாலும், நம்ம ஃபேமிலி, நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மட்டும்தான் தெரியணும். நம்ம அடுத்த ஸ்டெப்பு என்ன வைக்க போகிறோன்றது யாருக்குமே தெரியக்கூடாது. ஏன்னா அது சில நேரம் நம்மளுக்கு அது சக்ஸஸாக போய் முடியும். நம்ம சொல்லக்கூடிய அந்த பர்சன் வந்து பாசிட்டிவாக நம்மளுக்காக நல்லது நினச்சி ப்ரேயர் பண்ணக்கூடியவங்களா இருந்தால் அது நம்மளுக்கு பாசிட்டிவாக வரும். நம்ம சொல்லக்கூடியவங்க மனசுக்குள்ளே ஒன்று உள்ளே ஒன்று வச்சுட்டு பேசக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா அது நெகட்டிவ்ல போய் முடியும். ஸோ நம்ம நினச்ச அந்த தாட் வந்து சக்ஸஸ் ஆகாமல் கூட போகக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் நம்மளுடைய பர்சனலில் அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்ற பர்சனலை வந்து நம்ம யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. செகண்ட் வந்து முடிஞ்சு போன நம்ம லைஃப்பை பற்றி யார்கிட்டையும் பேசக்கூடாதுங்க. நம்ம முன் வாழ்ந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ கண்ணீர், எவ்வளோ வேதனை இல்லை, எவ்வளோ சந்தோஷம் இருந்தாலும் அதையும் நம்ம சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் நடக்க போகிறதையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இது எல்லாமே நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ணாலே நம்ம கணவன் மனைவிக்குள்ள அன்பு எப்போவுமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கணவரை பற்றி அடுத்தவங்க கிட்ட ஒரு தாழ்மையான ஒரு தாட்டை உருவாக்கக்கூடாது. அப்புறம் வந்து நம்மளுக்குள்ள ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னா அது ஸ்டேட்டஸாக நிறைய பேர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போடுறோம். நானும் இந்த தவறு பண்ணியிருக்கேங்க, பட் இனி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பயோ வந்து அதுக்கான ஆம்பிஷன் எடுத்துக்கிட்டேன். பட் வந்து நிறைய பேர் இப்போவும் நான் பார்க்குறேன், என்னுடைய இதில் இருக்கிறவங்க கான்டாக்ட்ஸில் இருக்கிறவங்களும் ஃபீலிங்ஸ் ஏதாவது ஒன்று வந்துச்சு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா டக்குன்னு போய் நம்ம ஷேர் சாட்லேயோ இல்லை எதுலேயோ எடுத்து ஒரு வலைத்தளத்துலேருந்து எடுத்து நம்ம வந்து பதிவு செய்கிறோம். நம்ம வந்து அவங்கள காயப்படுத்தணும் இல்லை நம்மளுடைய ஃபீலிங்ஸை என் கணவருக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம வைப்போம். தவறாக வைக்க மாட்டோம். பட் என்னென்னா நம்ம கணவர் மட்டும் அதை பார்க்க போகிறதில்ல. நான் கணவர் பார்த்தா கூட அது சந்தோஷம்தான். ஆனால் நம்ம கான்டாக்டில் இருக்கவங்க எல்லாருமே பார்க்கும்போது என்ன தோணும்னா, நம்மளை அதாவது பிடிக்காதவங்க சில பேர் இருப்பாங்க கான்டாக்ட்ஸ்லையும். அவங்க பார்க்கும்போது எப்பா இவங்களுக்குள்ள சண்டை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன துளி அவங்களுக்குள்ள நம்ம சந்தோஷத்தை கொடுத்துட்டோம்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான், நம்ம லைஃப் அப்படியே டவுன் ஆகிடும். ஸோ நம்ம வந்து யாருக்குமே நம்மளுடைய வெளியே பிரச்சனைகளை காமிச்சிக்க கூடாது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு பர்சன் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொல்லணும்னு சொன்னேன், பட் கடவுள்கிட்ட சொல்லணும்னு சொன்னேன். நம்ம அது மட்டும் இல்லாமல் ஒரு பேப்பரில் ஒயிட் பேப்பர் எடுத்து நல்லா எழுதி உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் எடுத்து கசக்கி குப்பையில் போய் போட்டுருங்க. போடும்போது நம்மளுடைய மனசில் இருக்கிற காயங்கள், வேதனைகள் எதுவாக இருந்தாலும், நெகட்டிவ்ஸ் எதுவாக இருந்தாலும் அப்படியே குப்பையோட டஸ்ட்பினில் போயிடும். ஸோ அப்படி பண்ணணுமே தவிர நம்ம ஸ்டேட்டஸாக வைக்கிறனால நம்மளுக்கு அந்த ஒரு செகண்ட் ஃபீலிங்ஸ் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம கணவர் பார்த்துட்டாருன்னு ஒரு ரிலாக்ஸ்னஸ் இருக்கும். நம்ம கணவர் எப்போ டெக்ஸ்ட் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போடு இருப்போம். அந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு நம்மளுக்கு பேசிடுவார் அப்படின்னு இருப்போம். அதெல்லாம் வச்சு அடுத்தவங்களுக்கு காமிச்சு நம்ம கணவர்கிட்ட போய் பேசுகிறத விட நம்மளுக்கு உடலும் உயிரும் சேர்ந்த நம்ம கணவருங்க, அவர்கிட்ட என்ன செய்யலாம், டைரெக்டாக போய் வாங்க இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு கிள்ளியோ இல்லை அடிச்சோ நம்ம எப்படி வேணாலும் நம்மளுடைய அட்ராக்ஷனை, நம்மளுடைய ஃபீலிங்ஸை, நம்மளுடைய காதலை எப்படி வேணாலும் நம்ம கணவர்கிட்ட கேட்கலாம். நம்மளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட நம்ம அடிச்சோ இல்லை எப்படி உங்களுடைய காதலை நீங்கள் அவர்கிட்ட வெளிப்படுத்தி உரிமையோடு அவர்கிட்ட நீங்கள் சண்டை போட்டு உங்களுடைய அன்பை ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தி சமாதானம் இல்லாமல் அவர்கிட்ட நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சு தான் நம்ம ஃபீலிங்ஸை காமிச்சு வெளியே இதை பார்த்து 4 பேர் நம்ம நல்லா இல்லைன்றதை அதை அவங்க கொண்டாடி அதனால் வரக்கூடிய நெகட்டிவ் வைப்ஸ் நம்ம ஃபேமிலியை தாக்கி எதுக்கு இந்த மாதிரிலாம் இனி பண்ணாதீங்க. ஸ்டேட்டஸில் ஃபீலிங்ஸை வச்சு நம்ம அடுத்தவங்க வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படுறோன்றது, நம்ம லைஃப்பில் கஷ்டப்படுறோன்றது அடுத்தவங்களுக்கு அதை காமிக்கிறதுனால அடுத்தவங்களுக்கு தான் பலனை தவிர நம்மளுக்கு நோ யூஸுங்க. அதனால் தயவுசெய்து இனி நம்மளுடைய லைஃப்பில் என்ன ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் நம்ம நம்ம கணவன் மனைவி சார்ந்து நம்ம வந்து பேசி தீர்த்துக்கலாம். அதனால் நம்ம ஃபீலிங்ஸை இனி வெளியே சொல்லக்கூடாது, ஸ்டேட்டஸில் வைக்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம கணவரையே நம்ம அசிங்கப்படுத்தக்கூடாது. யார்கிட்டயும் போய் நம்மளுடைய கணவரை பற்றி தரக்குறைவாக பேசக்கூடாது. நம்ம கணவரை எவ்வளோ நம்ம இலக்காரமாக நினைக்கிறோமோ அவர் இருக்கிறனால தான் நம்ம வந்து நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்ற அந்த மைண்ட் தாட் நம்மளுக்குள்ளே வரணும். அவர் கஷ்டப்பட்டு தான் நம்மளை காப்பாற்றுறாருன்னு அந்த சிந்தனை அப்படி நம்ம நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது. அவர் நம்ம தகப்பன் ஸ்தானத்தில் தான் நம்ம இப்போ நம்ம கணவர். அப்படி இருக்கும் பொழுது அவர் நம்மளை காப்பாற்றுறாரு. அப்போ அவர் நல்லா இருக்கணும்னா அவருக்காக நம்ம ப்ரேயர் பண்ணணும். அவரை நல்லா மாற்றணும்னு சொல்லிட்டு காட் கிட்ட ப்ரேயர் பண்ணணும். அவரை குறித்து நம்ம ஏளனமாக இலக்காரமாக எல்லார்கிட்டையும் சொல்கிறனால என்ன ஆகும்னா நம்ம கணவருக்கு நம்ம மேலே இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் மரியாதை, பாசம், காதல் எல்லாமே அப்படியே லெஸ்ஸில் போயிடும். ஸோ தயவுசெய்து கணவரை பற்றி யார்கிட்டையும் நம்ம குறை சொல்கிறதை இனி தவிர்த்துப்போம். நானும் அந்த மாதிரி தவறு பண்ணியிருக்கேங்க. பட் இருந்தாலும் புரியாத அறியாத காலத்தில் செஞ்சோம், இனி செய்யக்கூடாது. நான் அனுபவித்த, நான் என்னுடைய லைஃப்பில் கற்றுக்கின பாடத்தை உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம கணவரை இனி யார்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம கணவரை நேசிக்கணும், அவரும் நம்மளை நேசிப்பார். சண்டையோ எதுவோ நம்மளுக்குள்ளே எதுவாக இருந்தாலும் அந்த 4 செவுத்துக்குள்ளே நம்ம பேசி முடிச்சிடணுங்க. நம்ம கணவரை எந்த ஸ்தானத்துலேயும் நாங்கள் நம்ம அப்பாவை விட்டு கொடுப்போமா? அது போல தாங்க நம்ம அப்பாவோட மேலானவர் தான் நம்ம கணவர். அதனால் அந்த ஜீவனுக்காக நம்ம ஒத்துமையாக வாழ்ந்து ஒத்துமையாக இருந்து நம்ம பிள்ளைங்களும் நம்மளை பார்த்து நல்ல கல்வி பாடத்தை கற்றுக்கிறத விட நம்ம வாழ்க்கை பாடத்தை நல்லபடியாக நம்ம குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கையில் பயணம் செல்வோங்க. இந்த பதிவு பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃபீலிங்ஸை, அதாவது ஸ்டேட்டஸாக வைக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.